முடிவுக்கு வந்த ஈரான்- இஸ்ரேல் போர், சரிந்தது கச்சா எண்ணெய் விலை, அமெரிக்காவிடம் பணிந்ததா ஈரான்? இஸ்ரேல் - ஈரான் போர் முடிவுக்கு வந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் தெரிவித்துள்ள நிலையில் கச்சா எண்ணெய் விலை சரிந்துள்ளது. முடிவுக்கு வந்த போர் நிறுத்தம் தொடர்பாக அதிபர் டிரம்ப் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இந்த அறிவிப்பை பதிவிட்டுள்ள நிலையில் தற்போது கச்சா எண்ணெய் விலை அதிரடியாக குறைந்துள்ளது என்று சொல்லலாம். கடந்த 11ஆம் தேதி முதல் இரு நாடுகளுக்கு இடையே கடும் மோதல் போக்கு ஏற்பட்டது. கிட்டத்தட்ட இந்த உச்சக்கட்ட போர் 13 நாட்களுக்கு மேலாக நீடித்தது. இந்த நிலையில் இரு தரப்பில் சேதம் இருந்தது. இது போதாது என்று B-2 என்ற குண்டுவீச்சு விமானத்தை ஈரான் மீது அமெரிக்கா ஏவியது. இதில் ஈரானுக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். இஸ்ரேலின் கோரிக்கையை ஏற்றுதான் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது என வெளியில் சொல்லப்பட்டாலும் அதுவல்ல அரசியல் உண்மை. அமெரிக்காவுக்கும் ஈரான் மீது கோபம் உள்ளது. ஏனெனில் அணு ஆயுதங்களை உருவாக்குவதில் ஈரான் மாசாக இருப்பது அமெரிக்காவுக்கு பிடிக்கவில்லை. இதுவும் ஒரு காரணமாக வைத்துதான் அமெரிக்கா தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்கள், ராணுவ தளங்கள் அழிக்கப்பட்டதாக அமெரிக்க அதிபர் தெரிவித்தார். போர்டோ, நடான்ஸ் மற்றும் ஹிஸ்பஹான் ஆகிய 3 அணு அமைப்புகள் மீது வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தி முடிக்கப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்தாலும் ஈரான் அதனை ஒத்துக்கொள்ளவில்லை. இந்த தாக்குதல் வெறும் மேம்போக்கான தாக்குதல் என தெரிவித்துள்ளது. இருந்தாலும் இதனால் கோபமடைந்த ஈரான் கத்தாரில் உள்ள தோஹாவில் அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான அல் உத்தைத் விமான தளத்தின் மீது தாக்குதல் அரங்கேற்றியது. ஆனால் இந்த தாக்குதலை நாங்கள் சமாளித்து விட்டதாகவும் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை என கூறியுள்ளனர். இந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் அமெரிக்காவிடம் இருந்து வரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கு மாறாக ஈரான்- இஸ்ரேல் போர் நிறுத்தம் வருவதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது ஒரு புறம் இருந்தாலும் ஈரான் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே ஈரான்- இஸ்ரேல் போர் காரணமாக அதிகரித்த கச்சா எண்ணெய் விலை தற்போது போர் நிறுத்தம் காரணமாக சரிய தொடங்கியுள்ளது. மேலும் அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்றத்துடன் முடிவடைந்துள்ளது.